நமது நாட்டு காவலர்களும் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று கேட்டால் அப்படியே அந்த வரத்தை தருகிறேன். இரண்டாவதாக தாரத்தில் இரண்டாம் தாரமாக இருந்தாலும் தரத்தில் முதல் தர வேண்டும் என்றாய். இன்று முதல் இந்த உலகம் உள்ளவரை தெய்வ யானை வள்ளி என்று அழைக்காமல் வள்ளி தெய்வானை என்றே அழைப்பார்கள். அந்த வரத்தையும் தருகின்றேன். இரண்டு வரமும் தருகிறேன்.
அதை எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம்ல. நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேணும், ஊரு செழிக்க.
ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமி ஊரால வாழ வேணும், பட்டி பெருக வேணும், பால் பால பங்கு வேணும்,
புத்தி பெருக்க வேணும் உண்மையான தங்கமே ஊராறு வாழ பரமாதா
உனது மறைக்கு மாறார ரூபமுடைய ஸ்ரீராம ரூபமுடைய மங்களம் மங்களம் சுபமங்களம்.
இங்கே ஜெய மங்களம். டி சங்கராசாமி நாமம் நாடகக்கலை நடிகர்கள் நிலை.
வாழ்க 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 வருக.
இங்கு போடுறீங்களா? சொல்லவா? சொல்லிடுறேன். ராஜரண்டியார் நடத்தி கொண்டிருக்கும் கூடுதல்படி சேர்ந்த தர்மலிங்கம் அவர்களுக்கு இங்கே கிராமத்தின் சார்பாக பொன்னடை பெற்று போகிறார்கள். கண்டிப்பா சார் வாங்கப்பா, பொன்னடை வாங்கிட்டு போங்க. துண்டை போட்டு விடுங்க, துண்டை போட்டு விடுங்க எல்லாத்துக்கும். கம்மியாக ஸ்ரீபீடா நடத்தி கொண்டிருக்கும் மதுரை சேர்ந்த RS Thenmozhi அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக முன்னெடுப்பு போகிறார்கள். போடுங்க போடுங்க, எல்லாம் ஆளுக்கு ஒன்றா போடுங்க. மைக்கை போடுங்க அமதானே. என் நாரதரா அடித்த மாப்பிள்ளை ஜெயபாரதிபன் சார்பாக போனாரு. சரி, பவுனாடிக்கணும் போட்டிருக்காங்க. ஜெயபாரதிபன் சார்பாக ஒரு பொன்னாடை பெற்று போகிறார்கள். இன்னும் நாரதருக்கு ஒரு பொன்னாடை போடுங்க. நாரதர் ஆறுமுனை கலையரசமாகிய சீமான், அதான் இங்கே போன இங்கே வந்தார்கள். சீமான் அவர்களுக்கு இங்கே கிராமத்தின் சார்பாக கொண்டாடப்படுகிறார்கள். மிருதக சக்கரவர்த்தி டேனியல் அவர்களுக்கு கொண்டாடப்படுகிறார்கள். இங்க போடுங்க, இங்கே போடுங்க. ஆல்ரவுண்ட் மாஸ்டர்மாகிய NP Muniyasamy கொண்டாடப்படுகிறார்கள். இங்கே தாளவாசிகம் மாமா சேர்மாமார்கள் கொண்டாடப்படுகிறார்கள். இங்கு டான்ஸ் ஆக நடித்த சிவகாமி சிவகாமி, ஏ மாமா துட்டு வாங்கிட்டு போமா. என்ன மைக் தானே, அந்த எல்லாத்துக்கும் சொல்லிடுவோம். இங்கே சீன் அதான் ஸ்ரீ பாலசுப்ரமணியர் சீன் உரிமை MS Muthukumar ராஜநடிகர் அவர்களுக்கு பொன்னாடை வைத்து போறார்கள். சீன்காரர் போடுங்க. இங்கு சிறந்த முறையில் ஒளி அமைந்து கொண்டிருக்கும் பாசம் சவுண்ட் சரி சார் அவர்களுக்கு, கீழா நிலைக்கோட்டை பாசம் அன்னார் அவர்களுக்கு கிராம சார்பாக கொண்டாடப்பட்டு வருகிறார்கள். இங்கு நாடக நடிகர்களை சரியாக 8:30 மணி அளவில் அழைத்து வந்த வேன் டிரைவர் எனது மாப்பிள்ளை தங்கம் அவர்கள் மகனுமாகிய மாப்பிள்ளை அவர்கள் கொண்டாடப்பட்டு வருகிறார்கள். இன்னொரு பொன்னாடை கொடுங்க. இந்த டான்ஸுக்கு ஒரு பொன்னாடை நீங்கள் போட்டீங்க அப்படின்னு. ரைட்டு, அவ்வளோதாங்க. எங்கள் பொன்னாடை பொருத்தி மரியாதை செலுத்திய கீழாநிலை கோட்டை வர வர மறந்துட்டு நாடக அமைப்பாளர் ஆகிய பாசமுக அண்ணன், எங்க அண்ணன் அவர் இருந்த போட்டாச்சா கந்தையா அவர்கள் சார்பாக நன்றி நன்றி வணக்கம். மற்றும் எங்கள் பொன்னாடை பொருத்தி மரியாதை செலுத்திய கிராம பொதுமக்களுக்கு எங்கள் தமிழ்நாடு நாடக சங்கத்தின் சார்பாக நன்றி நன்றி வணக்கம். சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைத்து கொண்டிருக்கும் பாசம் சவுண்ட் சர்வீஸ் அவர்களுக்கும் கீழாநிலை சேர்ந்த அன்பர்களுக்கும் நன்றி நன்றி வணக்கம். நாடக அமைப்பாளருமாகிய கந்தையா அவர்கள் சார்பாக நன்றி நன்றி வணக்கம் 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 வணக்கம்.